lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று அரசியல் நிலவரங்களில் அதே போல மிக முக்கியமாக பாராளுமன்றத்திலும் சரி, அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பிலும் சரி, என்னென்ன விடயங்கள் முக்கிய விடயங்களாக அமைந்தது, முக்கிய பேசு பொருளாக என்னென்ன அமைந்தது என்பது குறித்து இந்த காணொலியில் நாங்கள் சுருக்கமாக பார்க்கலாம். பாராளுமன்றத்தில் இன்று பேசப்பட்ட ஒரு சில முக்கிய விடயங்களை பார்க்கலாம். பாராளுமன்றத்திலே ருவான் மாப்பலகம கம்பகா மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். அந்த விடயத்தை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையில் கடந்த அரசாங்கங்களின் கீழ் விளையாட்டு அமைச்சர்களாக இருந்து செயற்பட்டவர்கள் அனைவருமே விளையாட்டு அமைச்சை வைத்து மோசடி செய்தவர்கள் தான். அப்படி ஒருவர் தான் மஹிந்தானந்த அலுத்கமகே இன்று 20 வருட சிறை தண்டனையை அனுபவித்து வருகின்றார். ஏசியன்ஸ் 5 நேஷன்ஸ் ரக்பி 2014 மே 17 கொழும்பு ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் விளையாடிய ரக்பி அணியின் விவரங்கள், அந்த விவரம் லிஸ்ட் அவர் கையில் இருந்தது. அதில் குறிப்பிடப்பட்ட பேர் விவரங்கள் இப்படித்தான். முதலாவது பெயர் ஆண்ட்ரி கிளரன்ஸ், இரண்டாவது பெயர் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவினுடைய புதல்வர் நாமல் ராஜபக்ஷ. அந்த வரிசையில் ஏழாவது இடத்தில் இருந்த பெயர் யோசித்த ராஜபக்ஷ, அவரும் மஹிந்த ராஜபக்ஷனுடைய மகன். ரிசர்வ் பிளேயர் லிஸ்டில் இருந்த மற்றும் ஒரு பெயர் ரோஹித ராஜபக்ஷ, அவரும் மஹிந்த ராஜபக்ஷனுடைய புதல்வர். ஆக பாருங்கள், ஒரு குடும்பத்திலே மூவருமே ஒரு தேசிய அணியில் இப்படி இடம் பிடித்திருக்கிறார்கள். இதற்கு இன்னும் ஒரு கருத்தை அந்த பாராளுமன்ற உறுப்பினர் இப்படி சொல்கின்றார். இப்படித்தான் ஒரு குடும்பமாக தேசிய அணியில் விளையாடி விளையாட்டையும் நாசம் செய்து நாட்டையும் நாசம் செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு கருத்தை தெரிவிக்கின்றார். மற்றும் ஒரு விடயத்தை அவர் குறிப்பிடுகிறார். எப்படி நல்ல வேளை இவர்கள் ரக்பி மட்டும் விளையாடினார்கள், தவறுதலாக கிரிக்கெட் விளையாடி இருந்தால் இன்று ஆஞ்சலோ மேத்யூஸ், சங்கக்கார, மஹேல ஜெயவர்தன் ஆகியோரின் வாழ்க்கை அன்றே ஒன்று பவிலியனில் அல்லது பார்க் ரோடில் ஒரு எரிந்த காருக்குள் அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை முடிந்திருக்கும் என்று ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். இந்த பிளேயர் லிஸ்ட், இந்த பிளேயர்கள் பட்டியல் வெளியாக 2 வருடங்களுக்கு முன்பு தான் வசீம் தாஜுதீன் அதே பார்க் ரோட்டில், இவர் குறிப்பிட்ட பார்க் ரோட்டில் மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருந்தார். அவர் எப்படி இறந்தார் என்பது தெரியும். ஒரு காருக்குள்ளே ஒரு மதிலில் முட்டப்பட்ட கார், அந்த கார் எரிந்திருக்கிறது முற்றுமுழுதாக. அதில் தான் அவர் மர்மமான முறையில் கொல்லப்பட்டு அவ்வாறு இறந்து கிடந்தார். ஆகவே அது சம்பந்தமாக அந்த பாராளுமன்ற உறுப்பினர் ருவான் மாப்பலகம, கம்பகா மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் அவ்வாறு நினைவுபடுத்தினார். இதே போலத்தான் அரின் பெர்னாண்டோ தேர்தல் நெருங்கும் போதெல்லாம் அமைச்சின் பணத்தை பயன்படுத்தி நாடு பூராகவும் களியாட்ட இசை நிகழ்ச்சிகளை நடத்தி பணத்தை, மக்கள் பணத்தை, அரச பணத்தை வீண் விரயம் செய்தார் என்று அவர் அவ்வாறு தெரிவித்திருக்கின்றார்.
அவர் குறிப்பிட்ட விடயங்களும் சிந்திக்க வேண்டிய விடயங்கள் தான். இப்படி இருந்திருந்தால் அப்படி நடந்திருக்கும் என்ற வகையிலாக சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மீண்டும் நீண்ட வரிசைகள் எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக கொழும்பில் அல்ல, ஏனைய பகுதிகளில் அல்ல, ஆனால் வடக்கிலே எங்களுக்கு வடக்கு கிழக்கிலே அநேகமான எரிபொருள் நிலையங்களுக்கு முன்பாக எரிபொருள் ஒரு பற்றாக்குறை தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடும் என்ற அச்சத்திலே வடக்கு கிழக்கு மக்கள் அங்கங்கே நீண்ட வரிசைகளில் நிற்பதை எங்களால் அவதானிக்கூடியதாக இருந்தது. காணொலி காட்சிகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நீங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிற இந்த காணொலியில் அந்த வகையில் மக்கள் தேவையற்ற ஒரு அச்சத்திலே இவ்வாறு சென்று எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்பாக நீண்ட வரிசையில் நிற்கின்றார்கள். ஆகவே எந்த விதமான அச்சமும் தேவையில்லை. 2.5 மாதங்களுக்கு போதுமான எரிபொருள் நாட்டில் இருக்கின்றது என்று நளிந்த ஜாதிஸ் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அதை குறித்து நாங்கள் விவரமாக பார்ப்போமே ஆனால், ஈரான் இஸ்ரேல் மோதல் காரணமாக எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் என்று பரப்பப்படும் வதந்திகளை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்றும், நாட்டில் 2.5 மாதங்களுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பில் இருப்பதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். ஆகவே ஒரு சில ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் இவற்றில் தான் இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம் காரணமாக, போர் நிலவரம் காரணமாக முதலில் இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடும், இப்பொழுதே சென்று லிட்டர் கணக்கில் கலன்களில் நிரப்பிக்கொண்டு வந்து விடுவோம் என்ற வகையிலான ஒரு சில செய்திகள், வதந்திகள் பரவியதன் காரணமாக இப்பொழுது மக்கள் அச்சப்பட்டு, எங்களுக்கு தெரியும் 2022 நாட்டில் மக்கள் எவ்வளவு இன்னல்களுக்கு முகம் கொடுத்தார்கள் என்று. ஆகவே மீண்டும் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற ஒரு முன்னாயத்தமாகத்தான் மக்கள் சென்று இவ்வாறு வரிசைகளில் நிற்கின்றார்கள். ஆனால் அப்படி எந்த விதமான பிரச்சனையும் தட்டுப்பாடும் ஏற்படாது. ஆகவே மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, போலியான இவ்வாறான வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று தான் அரசு தரப்பில் சொல்லப்படுகிறது. ஆகவே வரிசையில் நீண்ட வரிசையில் இருக்கும் மக்களே அவசரப்பட்டு சென்று இவ்வாறு கொள்கலன்களில் லிட்டர் கணக்கில் நீங்கள் எரிபொருளை நிரப்பிக்கொண்டு சென்று வீட்டில் பதுக்கி வைப்பதனால் தான் தட்டுப்பாடு ஏற்படும். ஆகவே அந்த வேலைகளை செய்ய வேண்டாம். தேவையான அளவு 2.5 மாதங்களுக்கு தேவையான அளவு எரிபொருள் இருக்கின்றது. அப்படி ஏதும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் அது அரசு தரப்பு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும். அப்பொழுது நாங்கள் முன்னாயத்தமாக இருந்தால் போதும். இப்பொழுது எந்த விதமான அச்சமும் கொள்ள தேவையில்லை என்று தான் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அதனை அடுத்து நாங்கள் இன்றைய அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பு நடந்தது. அதில் நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது. அதில் பிரதானமான ஒரு விடயத்தை நான் இந்த காணொலியில் கூறுவதற்கு முனைந்திருக்கின்றேன். அந்த வகையில் இன்றைய அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பில் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகளை நீக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். 1986ஆம் ஆண்டு 4ஆம் இலக்கம் மற்றும் 1977ஆம் ஆண்டு 1ஆம் இலக்க கட்டளை சட்டங்களை திருத்தி முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு கிடைக்கும் விசேட நலன்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு பின்னர் வழங்கப்படும் ஓய்வூதியத்தையும் நீக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் NPP அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே ஜனாதிபதி தேர்தலாக்கலாம், பாராளுமன்ற தேர்தலாக்கலாம், அனைத்து தேர்தல்களுக்கு முன்பாக அரசியல் மேடைகள், தேர்தல் மேடைகளில் கொடுத்த வாக்குறுதிகளில் பிரதானமான ஒன்று தான் இது. தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற, இப்பொழுது இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைவருக்கும் வழங்கப்படுகின்ற சலுகைகள் குறைக்கப்படும். அது வாகனங்கள் உட்பட இருக்கலாம், வழங்கப்படுகின்ற ஓய்வூதியங்களாக இருக்கலாம், மாத சம்பளமாக இருக்கலாம். இவ்வாறானவற்றை நாங்கள் குறைப்போம், வீண் விரயம் செய்வதை இல்லாத ஒழிப்போம் என்றெல்லாம் குறிப்பிட்டு இப்பொழுது அதை நடைமுறை கொண்டு வர அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. வரவேற்கக்கூடிய விடயம்தான். காரணம் எங்களுக்கு தெரியும், கடந்த ஆட்சிகளின் போது எவ்வளவு ஊழல் மோசடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று. பணத்தை கொள்ளையடித்தும் இப்படியான சலுகைகளையும் அனுபவித்து வருகிறார்கள். அரசாங்கத்தால் பல சலுகைகள் வழங்கப்பட்ட அந்த சலுகைகளை பெற்றுக்கொண்டு இன்னும் போலியான வழிகளில் இன்னும் இன்னும் சலுகைகளை பெற்றுக்கொண்டு இப்பொழுது பத்தாததுக்கு மக்களுடைய பணத்தையும் கொள்ளையடித்து இவ்வாறு தான் ஒரு மோசடி, ஊழல் மோசடி நிறைந்த ஒரு ஆட்சியை அமைச்சென்றிருக்கிறார்களாகவே அதனை இல்லாதொழிக்கும் முகமாக இப்பொழுது இந்த அரசாங்கம், NPP அரசாங்கம் இந்த நடவடிக்கையை உடனடியாக அமுலுக்கு கொண்டு வர இப்பொழுது தயாராகி இருக்கின்றது என்பதை கூறக்கூடியதாக இருக்கும். அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கின்ற ஊடகத்தில் இன்னும் நிறைய விடயங்கள் பேசப்பட்டது. நான் சுருக்கமாக இந்த காணொலியில் பேசவிருப்பதால் நாளைய தினம் அதற்கு சிறப்பான ஒரு காணொலி, முழுமையான விடயங்கள் அடங்கி இன்னொரு காணொலியை நான் உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருப்பேன். அதை அடுத்து நாங்கள் பார்ப்போமானால் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இவருடைய முழு உரையும் எங்களுடைய lankasri யூடியூப் தளத்தில் இருக்கின்றது. இருப்பினும் அதுவும் ஒரு முக்கியமான விடயமாக இருப்பதால் நான் இந்த காணொலியில் அதையும் நான் உங்களுக்கு கூற தயாராக இருக்கின்றேன். சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கையில் ஒரு அறிக்கையை வைத்துக் கொண்டு ஃபுட்பிரிண்ட்ஸ் இன் the sand, வடக்கு கிழக்கு மனித குழு அமைப்பு தயாரித்த ஒரு அறிக்கை, ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு இந்த புத்தகத்தில் 60 புகைப்படங்கள், அவருடன் படித்த ஒரு சிலருடைய புகைப்படங்களும் அந்த அறிக்கை புத்தகத்தில் இருக்கின்றது. மண்டத்தீவு, மண்கும்பான், அல்லப்பெட்டி பகுதியில் இவர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று அந்த புத்தகத்தில், அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். அல்லப்பெட்டியில் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த மக்கள் இராணுவ துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவின் EPDP-இடம் முறையிட்டுள்ளார்கள். அதாவது இராணுவத்திற்கு கட்டுப்பாட்டில் இருப்பவர்களை விடுவிக்குமாறு கோரி அப்பொழுது இருந்த மக்கள் அந்த அல்லப்பிட்டி பகுதி மக்கள் சென்று டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள், இவர்களை விடுவித்தருமாறு. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா உட்பட EPDP சொல்லியிருக்கின்றது, அவர்களை விசாரணை முடிந்த பின்னர் அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று. ஆனால் அவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகத்தான் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. ஆகவே இந்த கொலைக்கு, இந்த 60 பேருடைய கொலைக்கு டக்ளஸ் தேவானந்தாவும் பதில் கூற வேண்டும், அவரையும் உடனடியாக விசாரியுங்கள் என்றவாறு சிவஞானம் ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைய பாராளுமன்ற அமர்வின் போது தெரிவித்திருந்தார். டென்சில் கொப்பே கொழுவதான் இந்த மக்களை அங்கிருந்து அழைச் சென்றிருக்கின்றார்கள் விசாரணைக்காக. அதற்கு டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தையாக இருந்துள்ளார். ஆகவே இது சம்பந்தமாக டக்ளஸ் தேவானந்தாவும் விசாரிக்கப்பட வேண்டும். இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள 60 கொலைகளுக்கும் டக்ளஸ் தேவானந்தா உடந்தையாக இருக்கின்றார். ஆகவே இதற்கு பதிலாக நீதி அமைச்சர் சொல்கின்றார், குறித்த புத்தகத்தை எழுதியவர்கள் உரிய சாட்சிகளுடன் நம்மை வந்து சந்தித்தால் நாம் முறையான விசாரணைகளை நடத்த தயாராகவே உள்ளோம் என்ற வகையிலும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இதற்கு அடுத்த கட்டமாக இந்த புத்தகத்தை, இந்த அறிக்கையை எழுதியவர்கள் அவர்களிடம் தகுந்த சாட்சிகள் இருக்கும். அந்த சாட்சிகளுடன் சென்ற நீதி அமைச்சரை சந்தித்தால் நிச்சயமாக இந்த விசாரணைகளும் விரைவாக இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இது இப்படி இருக்கின்ற நிலையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடன் இதோகாவுடன் NPP-யினர் கூட்டணி இணைத்து செயற்பட்டு முன்னோக்கி செல்வதற்கு தயாராக இருப்பதாக செய்தி வெளியாகியது. இதனையடுத்து இன்றைய தினம் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமை காரியாலயத்தில் ஒரு ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் இந்த ஊடக சந்திப்பினை நடத்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பின் போது அவரிடம் கேள்விகள் கேட்கப்பட்டது. இது சம்பந்தமாக NPP இதோகாவுடன் கூட்டணி அமைப்பு தொடர்பாக இப்பொழுது அந்த காட்சிகளை நாங்கள் பார்க்கலாம்.
என்பிபி அரசாங்கம் வந்து கூட்டணியற்ற அரசாங்கமாக தான் அவங்க வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கூட்டணின்னு சொல்லலை. சபை வந்து நுவரெலியா டிஸ்ட்ரிக்டில் வந்து யாருமே சபை அமைக்க முடியாத அளவுக்கு ஒரு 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 மும்முனை போட்டியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி இருந்தாலும் சபையை கொண்டு போகிறதுக்கு இரண்டு கட்சிகளோட சேர்ந்து தான் பயணிக்க முடியும். அப்போ அப்படி இருக்க சூழ்நிலையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அதிகமான சபைகளில் மெஜாரிட்டி இருக்கிறனால, தமிழ் சபைகளில் மெஜாரிட்டி இருக்கிறனால என்பிபி அரசாங்கத்தோடையும் சரி எஸ்ஜேபியோடையும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அதில் என்பிபி அரசாங்கம் வந்து இன்றைக்கி வந்து கொட்டகல சபையும் அகரபத்தையும் நம்மளுக்கு ஆதரவு வச்சுருக்காங்க. அவங்களோட பெரும்பான்மையில் உள்ள சபைகளில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அவங்களுக்கு மாற்ற இவங்க இது செஞ்சதுக்கு திரும்ப நாங்கள் அவங்களுக்கு அந்த இடத்துல ஆதரிப்போம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது இது நீங்கள் கட்சிகள் கூட்டு அரசாங்கங்கள் கூட்டுன்னு சொல்கிறதோட சபை நடத்துறது கூட வழிமுறைகள் அதுதான். இப்போ நம்ம வந்து மெஜாரிட்டி இருக்கிற இடம் மேண்டேட் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அவங்க வந்து மக்களோட மேண்டேட்டை என்பிபி மதித்து நமக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. அவங்க எங்கெங்கே மெஜாரிட்டி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம மேண்டேட்டை மதித்து நம்ம அவங்களுக்கு ஆதரவு அளிக்கணும்.
இதுக்கு முன்பதாக கட்சி ரீதியாக பார்க்கும்போது ஐக்கிய தேசிய கட்சிக்கு உங்களுடைய ஆதரவு இருந்தது. இப்போ அவங்களுக்கு இனி உங்களுடைய ஆதரவு இருக்காது?
இல்லை, இது வந்து பார்லிமெண்ட்டோ மாகாண சபையோ சம்மந்தமான விஷயங்கள் இல்லையே. தேர்தலில் நாங்கள் என்பிபியோட கேட்கல, என்பிபி எங்களோட கேட்கல, நாங்கள் சுயேட்சையாக எங்களோட சின்னத்தில் கேட்டோம்.
சுயேட்சை எங்களோட சின்னத்தில் கேட்க பட்சத்தில் வந்து ஆட்சி அமைக்கும் போது ஐக்கிய தேசிய கட்சிக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே ஒரு 8 சீட்டோ 9 சீட்டோ ஒவ்வொரு சபையில் இருந்திருந்து ஐக்கிய தேசிய கட்சியோடு அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாண்ட் தான் போயிருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். பட் ஐக்கிய தேசிய கட்சிக்கு அந்த ஸ்டாண்ட் அங்கே இல்லாத சூழ்நிலையினால இருக்கிற சூழ்நிலைகளோடு சேர்ந்தானே ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ பாராளுமன்றத்தில் 159 அரசாங்கத்துக்கு இல்லாமல் 110 தான் இருந்துச்சுன்னா மீதி இருக்கிற 7 எம்பி பாராளுமன்றத்தில் இருக்க மற்ற கட்சிகளோடு சேர்ந்தானே பயணிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இது வந்து இலங்கை அரசாங்கத்தில் வந்து இது புதிது கிடையாது. 150 கோட்டாபய ராஜபக்ஷக்கு பாராளுமன்றத்தில் இல்லைங்கிறப்ப 2/3 மெஜாரிட்டிக்கு அவர் மாற்றுக் கட்சியில இருந்தால் சேர்ந்தா அந்த 2/3 மெஜாரிட்டி எடுத்தார். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இது வந்து ஒரு நடைமுறை இதான் தவிர இது வந்து ஒரு புதிதான ஒரு அரசாங்க தரப்பில் குறையோ எங்கள் சைப்பில் குறையோ அப்படிலாம் கிடையாது. மேண்டேட் யாருக்கு இருக்குதோ, மக்கள் அதிக வாக்குகள் யாருக்கு வழங்கியிருக்காங்களோ அதை நம்ம வந்து ஆதரடித்து கௌரவிச்சு அதோடு பயணிக்கிற மாதிரி தான் சூழ்நிலை அங்கே ஏற்பட்டிருக்கு.
இதில் எதுவும் உடன்படிக்கைகள் எதுவும் இருக்கா அப்படின்னு?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆம், அவ்வாறு தான் செந்தில் தொண்டமான் அவர்கள் இந்த விடயம் குறித்து ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்து, ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேட்ட கேள்விக்கு அவர் வழங்கிய பதிலை தான் நீங்கள் அவ்வாறு பார்த்தீர்கள். இது சம்பந்தமாக இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் ஆங்காங்கே ஒரு சில விமர்சனங்களையும் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. தெரியும், ஈத்தோக்கா வந்து ஐக்கிய தேசிய கட்சியோடு இருந்தது, SLPPயோடு ஆதரவாக செயற்பட்டது. ஆனால் இது உள்ளூராட்சி மன்ற சபை என்பதால் நுவரெலியா மாவட்டத்தில் அவர்கள் அந்த சபையை நிறுவுவதற்காக NPP இப்பொழுது கூட்டணி இணைந்திருப்பதாகத்தான் குறிப்பிட்டிருந்தார். இது எப்படி இருப்பினும் மக்களுக்கு நன்மை நடந்தால் சரி. இப்பொழுது தெரியும், நேற்றைய தினம் ஒரு வருடம், அதாவது 14 மாதங்கள் நிரம்பிய ஒரு குழந்தை இறந்து அந்த பாதை காரணமாக, அந்த பாதை சீர்கேட்டின் காரணமாக அந்த பாதை நல்ல நிலையில் இல்லை. ஒரு வாகனம் வருவதற்கு கூட சரியான தகுதியற்ற ஒரு பாதையாக இருக்கின்றது. அந்த பாதையில் அந்த கொண்டு போய் அந்த மருத்துவமனையில் சேர்த்து அந்த மருத்துவமனையில் சரியான மருத்துவ சிகிச்சைகள் அளிக்காத காரணத்தினால் அந்த குழந்தை இறந்திருக்கின்றது. மீண்டும் ஒரு வண்டி இல்லாமல் சவப்பெட்டியில் தான் அந்த குழந்தையை சுமந்து வந்திருக்கிறார்கள். காரணம், அந்த குழந்தை இறந்திருக்கின்றது, மரணித்து விட்டது அந்த குழந்தை. ஆகவே தாய் கதறி அழும் காட்சிகள் இப்பொழுது செய்திகளில் காணக்கூடியதாக மிகவும் துன்பகரமான ஒரு விடயம் அது. உங்களுக்கு தெரியும், மலையகம் 200 என்று பெரிய பெரிய நிகழ்வுகளை பல பேர் செய்தார்கள். அரசியல் கட்சிகளும் சரி, சிவில் அமைப்புகளும் சரி, தனியார் பிரிவினரும் சரி, இவ்வாறு பல பேரும் மலையகம் 200 என்று பிரம்மாண்டமாக பல நிகழ்ச்சிகளை செய்தார்கள், ஒழுங்கமைத்தார்கள். எது எப்படி இருப்பினும் மலையகத்தில் இன்னமும் மக்களுடைய நிலை இதுவாகத்தான் இருக்கின்றது. அந்த தாய் கதறியலும் காட்சிகளை பார்த்தால் சொல்ல முடியாது. ஆசை ஆசையாக பெற்று வளர்த்து நிறைய சிரமப்பட்டு அந்த பகுதிகளில், அந்த தோட்டப்புறங்களில் மிகவும் சிரமங்களுக்கு மத்தியில் அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்குவதற்கு நினைத்தால், ஆனால் ஒரு வருடம் 2 மாதங்கள், 14 மாதங்கள் இவ்வாறு நிரம்பிய அந்த குழந்தை இவ்வாறு மரணிக்கின்றது. காரணம், இந்த வசதிகள், அடிப்படை வசதிகள், மருத்துவ வசதி சரியாக இல்லை, போக்குவரத்து வசதி சரியாக இல்லை, இப்படி பல காரணங்கள். இதற்கு இப்பொழுது இருக்கின்ற ஆட்சியை மற்றும் குறை கூற முடியாது. இதுக்கு முன்பதாக பல ஆண்டு காலமாக மலையகத்தை ஆக்கிரமித்த, மலையகத்தில் பிரபலமாக செயற்பட்ட அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள், மலையகத்தை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயற்பட்ட அரசியல் கட்சிகள், அரசாங்கங்கள் அனைத்துமே காரணமாக தந்திருக்கின்றது. இந்த கேள்வியும் கேட்கப்பட்டது செந்தில் தொண்டமான் அவர்களிடம். அதற்கும் அவர் விளக்கம் கொடுத்திருந்தார்.
இந்த மனவேதனை அளிக்கிறது என்னென்னா, மலையத்தை பொறுத்த வரைக்கும் 200 வருஷமாக வந்து என்னதான் அரசியல்வாதிகள் வந்து முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொண்டுட்டு இருந்தாலும், நாங்கள் ஆளுங்கட்சியில் இருந்திருப்போம், எதிர்கட்சியில் இருந்திருப்போம், எதிர்கட்சியில் இருக்கவங்க ஆளுங்கட்சியில் இருந்திருப்பாங்க. 200 வருஷமாக வந்து மிகுந்த ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக தான் இலங்கையில் நம்ம இருந்துகிட்ருக்குறோம். அதுக்கு காரணம் இந்த தேசிய நீரோட்டத்தில் நம்ம வந்து முழுமையாக இல்லாததான் அதுக்கு காரணம். கடந்த உங்களுக்கு தெரியும், 1948 இந்த நாட்டில் இலங்கை இல்லை நம்மளோட மலைய மக்களோட பிரஜா உரிமை பறிக்கப்பட்ட போது 30 வருஷமாக நம்மளுக்கு எந்த விதமான உரிமைகள் எதுவுமே, எந்த விதமான வளர்ச்சிகள் எதுவுமே இல்லாமல் முழுமையாக ஸ்தம்பிக்கப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமானையா அந்த ஓட்டுரிமை பிரஜா உரிமை வாங்கலைன்னா இன்றைக்கி அந்த தோட்டத்தில் நடந்த மாதிரி எல்லா தோட்டத்துலேயும் அந்த ஒரு பாதிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அது வந்து மிகுந்த ஒரு வந்து மனவேதனையான விடயம். அதுக்காண்டி கண்டிப்பாக வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து நான் அரசாங்கத்துக்கு நாங்கள் நேற்றைய தினம் வந்து அவங்களோட கவனத்திற்கு, ஏற்கனவே அவங்க கவனத்துக்கு அது போயிருக்குது. அங்கே என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம், அங்கே என்னென்ன மேற்கொள்ளலாங்கிறத கண்டிப்பாக, ஏன்னா இன்றைக்கி அரசாங்கத்தில் ஆட்சியில் இருக்கிறது அரசாங்கம் வந்து என்பிபி அரசாங்கம், அவங்க மூலியமாக அங்கே தீர்வினை பெற்றுக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய தோட்டங்கள் இருக்குது. இது வந்து சோஷியல் மீடியா இருக்கனால வெளியில் வந்த விஷயம். சோஷியல் மீடியாவில் வெளியே வராமல் மலையத்தில் எவ்வளோ பாதிப்புகள் நடந்துகிட்டு இருக்குது. இது அத்தனையும் வந்து முற்றிலுமாக மாற்றி அமைக்கிறதுக்கு தான் நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து இலங்கை அரசாங்கத்தை மட்டும் நம்ம வந்து என்றைக்கும் குறை சொல்லி கொண்டு போயிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த சக்தியும் அந்த இருக்க பவர் எக்கனாமியில் பொறுத்த வரைக்கும் இலங்கை வந்து அமெரிக்கா மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு இலங்கையில் வந்து மாற்றங்கள் நிறைய கொண்டாடலாம். இன்றைக்கி இலங்கை அரசாங்கம் மிகப்பெருந்த ஒரு பொருளாதார வீழ்ச்சியில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறனால கண்டிப்பாக வெளிநாடுகளோட உதவிகள் தேவை மலையகத்தை வந்து அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு. அதனால தான் வெளிநாட்டில் இருக்க அனைத்து உதவிகளும் என்னென்ன இருக்குதோ நாங்கள் முழுமையாக எடுத்துகிட்டு இருக்கோம். அப்படி தான் வந்து உங்களுக்கு தெரியும், வீடமைப்பு திட்டம் கூட இந்திய அரசாங்கத்தோட வீடமைப்பு திட்டம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அங்கேருந்து சென்று பல முறை பேச்சுவார்த்தை பண்ணி தான் நாங்கள் அதை இன்னைக்கு கொண்டு வந்து அதை சேர்த்தோம். முதல்ல 4000 வீடு வர்றது வந்து ஒரு லேசான விஷயம் கிடையாது. நான் பல தடவை டெல்லி சென்று சோனியா காந்தி அம்மையார் அவர்களை சந்தித்து தான் அந்த வேலை திட்டத்தை நம்ம கொண்டாந்தோம். அது மாதிரி இப்போ இருக்க அரசாங்கத்துக்கு மலையத்தை உயர்த்திடுறதுக்கு தேவையான உதவிகளுக்கு வந்து என்றைக்கும் நம்ம செய்ய, ஏன்னா நம்ம ஒருத்தவங்களை குறை பேசிக்கிட்டே இருக்கிறதுன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து முடிவுக்கு வரப்போகிறதில்ல. அது வந்து ஊடகங்களுக்குள்ள வந்து நம்ம அவங்கள குறை பேசுகிறோம், அவங்க நம்மளை குறை பேசுகிறோம், ஏன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கலாம் தவிர அது வந்து ரிசல்ட் ஆக போகிறதில்ல. அதனால கண்டிப்பாக அரசாங்கம் வந்து இவ்வாறான சூழ்நிலைகள் எதிர்காலத்தில் நீங்கள் சொன்ன இந்த ரோடோ இந்த மாதிரி இது தேவையான உதவிகளை அரசாங்கத்துக்கு வழங்குறதுக்காண்டி தான் நாங்கள் இப்போ பல நாடுகளோட கலந்துரையாடல் மேற்கொண்டு முயற்சிகள் மேற்கொண்டோம். கண்டிப்பாக அந்த சைட் போகும்போது நான் கண்டிப்பாக அவங்கள போயிட்டு அவங்க வீட்டில் அவங்கள கண்டிப்பாக சந்திப்பேன். அது மட்டும் இல்லாமல் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் முழுமையாக அந்த குடும்பத்துக்கு இந்த நேரத்தில் வந்து ஆறுதலாக இருக்கிறது எங்களோட கடமைன்னு கூறுறேன்.
அந்த ரோடு விஷயமும் வாகனம் விஷயம் வந்து கிட்டத்தட்ட 100 150 வருஷமா நடக்காத விஷயம் இந்த கவர்மெண்ட்ல நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நம்ம எப்போதுமே வந்து பாசிட்டிவாக தான் நம்ம வந்து நான் அரசியல் நான் வந்த நாள்லேருந்து எப்போதுமே பாசிட்டிவாக தான் நான் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக வந்து எல்லா மனிதர்களோட எல்லா பிரச்சனையும் அரசாங்கத்தால் தீர்க்க முடியாது. ஆனால் ரோடோ வாகனமோ இதெல்லாம் அரசாங்கத்தோட பொறுப்பு. கண்டிப்பாக அரசாங்கத்துக்கு இது சம்மந்தமாக ரோட் மினிஸ்டர்ட்டையும் சம்மந்தமாக ஹெல்த் மினிஸ்டர்ட்டையும் பேசி விரைவில் இதுக்கு ஒரு நல்ல தீர்வுன்னு எடுத்து கொடுக்கணும்.
இது ஏன் அப்ப இதுக்கு முன்னாடி எடுப்படலை இந்த ரோடு?
இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லி வந்து பதிவாகலை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த மாதிரி நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. மீரியபத்தில் லேண்ட்ஸ்லைட் நடக்க போகுதுன்னு சொல்லி NBRO report வந்திருந்த போதிலும் நாளைக்கு லேண்ட்ஸ்லைட் நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தால் யாருமே அந்த இடத்துல இருந்திருக்க மாட்டாங்க. நான் அந்த நேரத்தில் வந்து ஊவா மாநிலத்தில் அமைச்சராக இருந்திருந்தேன். பல தடவை வந்து வீடு அமைப்பு திட்டத்துக்கு போய் அதில் வந்து இடத்த இது பண்ணி எல்லாம் பண்ணி இதெல்லாம் சூழ்நிலை பண்ணியிருந்த போதிலும் பார்த்தா திடீர்னு ஒரு நாள் மீரியாபத்தை லேண்ட்ஸ்லைட் வந்துருச்சு. அந்த லேண்ட்ஸ்லைட் வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா தான் அது பிறகு தான் அரசாங்கமே சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் பல தடவை சொன்ன இந்த பாதிப்பு, இந்த வீடமைப்பு பாதிப்பு, இதெல்லாம் இந்திய அரசாங்கத்தை நாங்கள் கொண்டு போய் சேர்த்தோம். இந்த மாதிரி பாருங்கள், மண் சரிவு ஏற்பட்டு இத்தனை பேர் இன்றைக்கி வீடு இல்லாமல் பாதிப்பாகி கிட்டத்தட்ட அவங்க 2 வருஷம் இருந்தாங்க வெறும் டீ ஃபேக்ட்ரியில், அங்கே பூனாகல்லேருந்து டீ ஃபேக்ட்ரியில் இருந்தாங்க. திரும்ப அவங்கள போய் அங்கே குடியேற்றி வீடு கட்டி குடியேற்றி. ஸோ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப சொல்கிறேன், இந்த அரசாங்கத்தை குறை சொல்லி தான் வந்து நான் வந்து ஒரு அரசியல் செய்யணும்னா அது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இன்றைக்கி இருக்க ஒரு அனுதாபம் நடந்திருக்குது, ஒரு துக்கம் நடந்திருக்கு, அதில் போயிட்டு அரசியல் செய்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அவங்களுக்குள்ள நஷ்ட ஈடும் அவங்களுக்குள்ள நஷ்டத்தையும் அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்துவோம் உதவி செஞ்சு கொடுக்குறதுக்கு. பட் அது கண்டிப்பாக வந்து அது ஈடு செய்ய முடியாது, ஈடு செய்ய முடியாத ஒரு நஷ்டம்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து இது அது. ஆனால் அந்த தேவையான இப்போ நீங்கள் மலையத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ தோட்டங்கள், இது மட்டும் இல்லை எவ்வளோ தோட்டங்களில் ரோடு இருக்குது. இந்த ரோடுங்கிறது 10 வருஷம் முன்னாடி போட்ட ரோடு இன்றைக்கி ஒரு வேளை இல்லாமல் இருக்கும். 20 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ரோடு, இது ரிப்பீட்டட் ப்ராசஸ். இந்த ரிப்பீட்டட் ப்ராசஸ்ங்கிறது வந்து இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் அரசாங்கம் கவனம் செலுத்தணும். பட் மேலதிகமாக அரசாங்கத்துக்கு உதவுறதுக்கு கண்டிப்பாக நான் வெளிநாடுகளோட அரசாங்கத்தோட உதவிகள் எடுத்தால் தான் இதை மிக வேகமாக இந்த வேலை திட்டத்தில் முன்னெடுக்கும்.
அரசாங்கத்தில் போதுமான பட்ஜெட் ஒதுக்கப்படுவதில்லை. இதற்கு முன்பதாகவும் அந்த அரசாங்கங்களும் அப்படித்தான் இருந்தான். பெரிய பெரிய அளவான தொகை வழங்கப்படுவதில்லை என்று ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். எப்பொழுது எந்த விடயமான காரணங்களையும் பேசி பயனில்லை. காரணம், ஒரு குழந்தை உயிரிழந்திருக்கிறது. அந்த குழந்தையின் உறவினர்கள் ஊடகங்களுக்கு சொல்லும் போது கூட சொல்கிறார்கள், இனி இப்படி இந்த நிலைமை, இந்த இக்கட்டான நிலைமை இன்னொரு குழந்தைக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது, இந்த துன்பகரமான நிலைமை இன்னொரு குடும்பத்திற்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்று கூறுகிறார்கள். இனியாவது இப்பொழுது இருக்கின்ற அமைச்சர்கள் இதை சரி செய்ய வேண்டும். மலையகத்தில் வருடங்கள் செல்ல செல்ல மலையகத்தில் 200, மலையகம் 300 என்று கொண்டாடி பயனில்லை. மலையகத்தின் வரலாற்றை பேசி பேசி பயனில்லை. ஆனால் மலையகத்தில் ஒரு நிரந்தர மாற்றம் கிடைக்க வேண்டும். லயன் குடியிருப்புகளில் மாற்றம் வர வேண்டும். மலையகத்தில் இருக்கின்ற மருத்துவ வசதிகள் அங்கு அதிகரிக்கப்பட வேண்டும். வைத்தியசாலைகள் மேம்படுத்தப்பட வேண்டும். இப்படி நிறைய வேலைகள் திட்டங்கள் இருக்கின்றது. பார்க்கலாம் இந்த அரசாங்கம் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கும் என்று. இப்பொழுது நல்ல பலம் உள்ள அரசாங்கமாக இருக்கின்றது. பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்றங்கள் இப்பொழுது அதிகமாக இந்த அரசாங்கம் வசம் இருக்கின்றது. பார்க்கலாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் என்று. நடக்காவிட்டால் அது பற்றியும் பேசுவதற்கு நாம் என்றுமே பின்வாங்குவதில்லை. அவை பற்றியும் பேச நாங்கள் தயார் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். நாளையும் மற்றும் ஒரு டெய்லி அப்டேட்ஸ் காணொலியாக நாங்கள் உன்னை சந்திக்கின்றேன். ஒளிப்பதிவாளர் லிசி ஹரனுடன் நான் டெல்ஷன் வின்சன், லங்கா செய்திகளுக்காக. தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.